வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது BF Utilities. இவங்களுடைய பிசினஸ் WIND POWER production. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 749ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும், ட்ரெண்ட் லைனோட பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் பை ஜோன்னு காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக நம்ம பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனா பிபியை பொறுத்த வரைக்கும் இது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இந்த இடத்துல என்னுடைய புரிதல் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவங்க ப்ராஜெக்டை இனிஷியேட் பண்ணும்போது நிறைய கடன் வாங்கி ப்ராஜெக்டை எக்ஸிக்யூட் பண்ணி விண்டு மில்லை வந்து இன்ஸ்டால் பண்ணிடுறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் மாத்திரம்தான். இப்போ இவங்களுக்கு வந்து பிரேக் ஈவன் ஆகி ப்ராஃபிட் நிறைய வர ஆரம்பிச்ச உடனே அந்த ப்ராஃபிட்ல இருந்து டிப்ரிசியேஷன் கண்டிப்பாக கழிக்கணும். ஏன்னா அது எல்லாத்துக்கும் லைஃப் டைம் இருக்கு. ஸோ இப்போ டிப்ரிசியேஷன் போக பேலன்ஸ் இருக்கக்கூடிய ப்ராஃபிட்ல இருந்து ஒரு பார்ட்டை வந்து கடன் அடைச்சிக்கிட்டே வராங்கன்னு வச்சுக்கோமே. அப்ப என்ன ஆகும், இந்த டெப்ட் டு ஈக்விட்டி ஹையா இருக்கிறது குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்ப ஹையா இருக்கும்போது அவங்களுடைய புக் வேல்யூல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே வருவோம் ப்ரைஸு கன்வெர்ட் பண்ணும்போது. ஸோ இப்போ இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க, கடன் குறைய ஆரம்பிக்கும் போது புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகும், கொஞ்சம் கூட புக் வேல்யூ கொஞ்சம் கூட வரும். அப்படி புக் வேல்யூ கூட வரும்போது ப்ரைஸ் டு புக் இன்னைக்கு வந்து எக்ஸ்பென்சிவா இருக்கக்கூடியது நார்மலைஸ் ஆயிட்டு சப்சிக்வெண்டா இது வந்து பொட்டன்ஷியல் ஹோப்புக்கு டேர்ன் அப் ஆக வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்ப நம்மளுடைய புரிதலை நம்ம செக் பண்ணி பார்ப்போம். 2024 மார்ச் அதோடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறோம். ப்ரொசீட் ஃப்ரம் பாரோயிங்ஸ் ஜீரோவா இருக்கு. புதுசாக இந்த கடன் வாங்கல 2023-24. தென் ரீபேமெண்ட் பார்த்தோம்னா 184 கோடி ரூபாய்க்கு இருக்கு. அப்ப இந்த 184 கோடி ரூபாய் 2024 மார்ச்ல வரும்போது இது கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னாக்க அதோடைய கடன் தொகை குறைஞ்சிருக்கணும். அப்படி கடன் தொகை குறைஞ்சிருக்கான்னு பார்க்கும்போது மார்ச் 2023ல 1482ன்னு இருந்த லாங் டேர்ம் டெப்ட் இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா மார்ச் 2024 வரும்போது 1298ன்னு இருக்கு. அதை நம்ம கால்குலேட்டர்ல மைனஸ் பண்ணி பார்த்தோம்னா 1298 கரெக்டா வருது. அந்த 184 கோடி ரூபாய் லாங் டேர்ம் டெப்ட் வந்து குறைஞ்சிருச்சு. அதாவது டெப்ட் குறைஞ்சிருச்சு, லாங் டேர்ம்னு சொல்ல டெப்ட் குறைஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து இந்த 1482 கோடி ரூபாய் இருந்த கடனுக்கு வட்டி மாத்திரமே 147 கோடி ரூபாய்க்கு கட்டியிருக்கிறாங்க. இப்ப அதுல கொஞ்சம் குறையுதுன்னு வச்சுக்கோமே, கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி ரூபாய்க்கு குறையுதுன்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு கோடி ரூபாயாவது குறையாதா? அப்படி குறைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகுது, இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆகுது, புக் வேல்யூமே பார்த்தோம்னாக்க நமக்கு வந்து வெயிட் ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அதே மாதிரி 2024 செப்டம்பர் மாசத்தோடைய குவார்டர்ல வரும்போது இவங்களுடைய கடன் வந்து 1116ன்னு இருக்கு. அப்ப இந்த செப்டம்பருக்குள்ள, அதாவது இந்த வருஷத்துக்கு 2024-25க்கு நம்ம போடும்போது 1298 அப்படின்னு இருந்த கடன் இப்ப 1116ன்னு இருக்கு. 1116ன்னு இருக்கு. அப்படி வந்துச்சுன்னா இந்த செப்டம்பர் வரைக்கும் இவங்க சப்சிக்வெண்டா 182 கோடி ரூபாய் கடன் அடைச்சிருக்கிறாங்க. இது 2024-25 பேலன்ஸ் ஷீட் வரும்போது ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்ப கடன் இன்னும் குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு பாக்குறோம். இந்த மாதிரியான சூழல்ல வரும்போது இதே மாதிரி கரெக்டா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டே வந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க லாங் டேர்முக்கு இது கொஞ்சம் நல்ல ஸ்டாக்கா இருக்கிறதுக்கு வர்ற டேர்ன் அப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. 2024ல இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். நெட் கேஷ் ஃப்ளோ 98% குறைஞ்சிருக்கு இயர் ஆன் இயர்ல. அதை பத்தி நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா இவங்களுக்கு கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 33% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து ஒரு 244 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்கிறாங்க. கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இன்ட்ரெஸ்ட்டும் பே பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி கடனையும் அடைச்சிருக்கிறாங்க. ஆனால் டிவிடெண்ட் மாத்திரம் கொடுத்தாங்கன்னா சூப்பரா இருக்கும்னு வச்சுக்குவோம். டிவிடெண்ட் இல்லை, அதனால தான் அப்பைக்கப்ப அந்தந்த வருஷமே போட்டு போட்டு எடுத்துடணும் அதுக்கு. அப்போ இவங்களுக்கு வந்து கேஷ் ஃப்ளோ வந்து மேனேஜ்மெண்ட் வந்து இவங்களுக்கு இப்போ வரைக்கும் நமக்கு ஓகேவா இருக்கு. இப்போ ப்ராஃபிட்டபிலிட்டின்னு நம்ம பார்க்கும்போது, ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ நம்ம பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஹை லெவலாக ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ மெயின்டைன் பண்றாங்க. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 31% இருக்கு, எபிட் மார்ஜின் 55% இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஹை லெவலாக ப்ராஃபிட் இவங்களுக்கு வருது. அதே மாதிரி ரிட்டர்னும் ஹையா இருக்கு. கடனை மாத்திரம் அடைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா சூப்பரா போய்கிட்டு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் டோட்டல் அசெட் பார்த்தோம்னா 8.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 1166% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் 2024 profit and loss account பார்க்கும்போது 18% இன்க்ரீஸ் ஆயிருக்கு நெட் ப்ராஃபிட். அதே மாதிரி ரெவன்யூவும் 27% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இப்போதைக்கு வந்து கம்பெனியோட டிமாண்டு, அவங்க ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி டிமாண்டு இது எல்லாமே நல்லா அலைன் ஆகி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். 2024ல இவங்களுடைய இபிஎஸ் லெவல் 39ன்னு இருக்கு. இது வந்து போன வருஷத்தை காட்டலாம், அதாவது 2023 காட்டலாம் 6 ரூபா கூட. 2022 பார்த்தோம்னா 13.5 இருந்தது. அது அப்படியே ஒரு 3 மடங்கு கிட்டக்க ஏறி இருக்கு இப்ப 2024ல அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்போ இந்த வளர்ச்சி இப்படியே இருந்ததுன்னா சூப்பரா இருக்கும். இப்ப நமக்கு வந்து 39 கடந்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நல்ல பொசிஷன் இந்த 2024-25. ஆனா எவ்வளவு ஏறி இருக்கிறான்னா அதுக்குண்டான பிரைஸ் ஏறி இருப்பான். சப்சிக்வெண்டா இவன் எவ்வளவு ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணுவோம். இப்ப இதில் current performance, current year performances நம்ம பார்க்கும்போது தேர்ட் குவார்டருடைய ரிசல்ட் வந்திருக்கு. அதனால டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் இயர் ஆன் இயருக்கு கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 54% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 13% ட்ராப் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட 9 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ ட்ராப் ஆயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் ஒரு 5 கோடி ரூபாய்க்கு ட்ராப் ஆயிட்டு இபிஎஸ் உடைய லெவல் நமக்கு 1 ரூபா கிட்டக்க 1 ரூபா 20 பைசா கம்மியாயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் 49.2 அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து குறைஞ்சிருக்கு. இது டிக்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா 3 குவார்டரா 59, 61, 60ங்கிற அந்த ரேஞ்சை மெயின்டைன் பண்ணிட்டு இப்போ 11 ரூபா கிட்டக்க குறைஞ்சிருக்கு. இனிமே வரக்கூடியது எல்லாமே சேலஞ்சு தான். அடுத்த குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 19.8. அதுக்கு அடுத்த குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது வந்து டபுள் டிஜிட்லேருந்து சிங்கிள் டிஜிட் ஆகுது. அந்த இடத்துல இருந்து நமக்கு அட்வான்டேஜ் ஆகுது வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்பவே மார்ச் குவார்டருக்கே இவன் வந்து கூடுதலாவே இபிஎஸ் எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னா அப்பவும் நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப நம்மளுடைய புரிதல். இப்ப இவன் இனிமே டபுள் டிஜிட் எடுக்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் மெயின்டைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.05% இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.43% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். இவன் பார்த்தோம்னா எஃப்ஐஎஸ் வந்து 4 குவார்டரா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லயே தான் இருந்திருக்கிறான். அதே மாதிரிதான் இவன் வந்து எம்எஃப் வந்து பார்த்தோம்னா 2 குவார்டருக்கு எந்த சேஞ்சஸும் பண்ணலை. போன குவார்டருக்கு எவ்வளவு ஏத்துனானோ அந்த அளவுக்கு இப்போ இந்த தடவை கரெக்ஷன் போட்டுட்டான், அவன் வித்து எடுத்துட்டான்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ ஆனால் எஃப்ஐஎஸ் கண்டினியூஸாக அப்படியே இந்த 4 குவார்டருக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்கு. அடுத்த குவார்டருக்கு எப்படி பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். இங்க நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, புக் வேல்யூ 34 ரூபா 90 பைசா. நான் வந்து டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்லாம் போச்சு அப்படின்னு சொன்னா நான் புக் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணுவேன். நான் இங்கே அட்ஜஸ்ட் பண்ணல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா என்டர்பிரைசஸ் வேல்யூ இவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இவங்க ஸ்டாக் பிரைஸ் மூவ்மெண்ட் அதையும் கால்குலேட் பண்ணி பயணமாகுதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய fair price 196, current price 749, fair price current price ratio 3.89 இருக்கு. இது ஹை தான். சப்சிக்வெண்ட்டாக இவங்களுடைய இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆகும்போதும் புக் வேல்யூ அட்ஜஸ்ட் ஆகும்போதும் இது நார்மலைஸ் ஆகும். கரண்ட் குமுலேட்டிவ் இபிஎஸ் வந்து 29 ரூபா 40 பைசான் இருக்கு. அதோடைய ஆவரேஜ் 9 ரூபா 80 பைசான் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் 49 ரூபா 20 பைசான் இருக்கு. அதோடைய ஆவரேஜ் 12.3. இப்போ இந்த இடத்துல நம்மளோட இன்ஃபரன்ஸ் என்னன்னாக்க 19.8 எக்ஸிட் ஆக போகுது. ஆனால் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன் காட்டுறது 12.3 இருக்கு. ஸோ இப்போ அதனால ஒரு கரெக்ஷன் லீடு எடுப்பான். சப்சிக்வெண்டா இவன் வந்து 19.8 கிராஸ் பண்ணி மேலே போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க அவன் வந்து ஒரு மேலே பிரேக் அவுட் கொடுத்து மேலே போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா இது 12.3ஓ இல்லை அதுக்கு கீழே இந்த 9.8ஓ இந்த ரேஞ்சுக்குள்ள எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க கீழே கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு தான் மேலே ஏறுங்கிறது என்னுடைய புரிதல்.
அந்த வகையில் இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம், அதோடைய ஆவரேஜ், அதை வச்சு நம்ம சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருக்கு. இதோடைய நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல 272ல இருந்து 377 அப்படிங்கிற லெவல் நமக்கு பிரைஸ் ரேஞ்ச் காட்டிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் தாண்டி தான் இது ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இவனுடைய கரண்ட் மூவ்மெண்ட் என்ன ஆயிருக்கு, அவன் R1 உடைச்சதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவன் R1 உடைச்சதுக்கு பிறகு R2வையும் உடைச்சு R2 R3யோட மிட் பாயிண்ட் வரைக்கும் ஒரு ஹை வச்சுட்டு திருப்பி R2 R1ஓட மிட் பாயிண்ட்ல ஒரு சப்போர்ட் எடுத்துட்டு அவன் திருப்பி மேலே போகும்போது இந்த மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டு R3யும் உடைச்சிட்டு R3 R4ஓட மிட் பாயிண்ட்ல ஒரு ஹை வச்சுட்டு எகைன் திருப்பி R2ல ஒரு சப்போர்ட் எடுக்கிறான். அப்ப இந்த மூமெண்ட்ல இருந்து 2023க்கு பிறகு இவன் வந்து mid point to mid point trade ஆகுறான் அப்படிங்கிற மாதிரியான புரிதல் எனக்குள்ள வந்துச்சு. அதனால தான் நான் மிட் பாயிண்ட் எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ணேன். இப்ப இந்த இடத்துல நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதை பீட் பண்ணி மேலே பிரேக் அவுட் ஆகி கொடுத்து மேலே போகணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான பெர்ஃபார்மன்சஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இதுக்கான வாய்ப்பு என்ன இருக்கு அப்படின்னாக்க, இப்போ இவன் R2ஓட மிட் பாயிண்ட்ல அவன் சப்போர்ட் எடுத்துட்டான். R1 R2ஓட மிட் பாயிண்ட்ல அவன் சப்போர்ட் எடுத்திருக்கிறான். அப்படி சப்போர்ட் எடுத்த வரும்போது இதே பிஹேவியர் இங்கே வந்துச்சுன்னா R4ஐ உடைச்சு R4 R5 அப்படிங்கிற அது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்டான 1418ல இருந்து 1494ங்கிற ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது இப்போ தேர்ட் குவார்டர் வரைக்கும் வந்திருக்கக்கூடிய இபிஎஸ் வச்சு தான் நமக்கு இப்போ ப்ரைஸ் வந்து டிடிஎம் வருது. ஃபோர்த் குவார்டர்ல நல்லா வந்தாங்கன்னா இந்த ப்ரைஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி வரும்போது இவன் இந்த மிட் பாயிண்ட் வரைக்குமான 1418லேருந்து 1494 அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பாசிட்டிவா உடைச்சு மேலே போனான்னா. கீழே அட்ஜஸ்ட் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க R1ஓ இல்லாட்டி பிபிஓ அதை R1ங்கிறது 463லேருந்து 499, பிரேக் பாயிண்ட் 303லேருந்து 333, இந்த ரேஞ்சில் எங்கேயாவது சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ நம்ம வந்து என்ன பண்றோம், இவன் வந்து 2008ல வந்து பார்த்தோம்னா 3000 ரூபாய்க்கு மேல இவன் வந்து ஹை வச்சுட்டு அப்படியே கீழே இறங்கியிருக்கிறான். அப்ப கீழே இறங்கும்போது அதுல இருந்து நம்ம வந்து ஒரு ஃபிபினாசி ரீட்ரேஸ்மெண்ட் போட்டோம் அப்படின்னு சொன்னா இவன் 0.236 உடைச்சு இவன் கொஞ்சமா மேல 0.38 வரைக்கும் போற முயற்சி எடுத்திருக்கிறான். ஆனா 0.38க்கு முன்னாடியே ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்திருக்கிறான். இவன் 0.38 ஆன 1245 உடைச்சா அப்படின்னு சொன்னா 0.5ங்கிறது 1594ங்கிற ரேஞ்சுக்கு வருது. இது எங்க வருது அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்மளோடது R4 R5ஓட மிட் பாயிண்ட் ரேஞ்சான 1418லேருந்து 1494 உடைச்சு R5க்கு முன்னாடியே இந்த இடத்துல எப்படி கொஞ்சம் முன்னாடியே ஒரு 100 ரூபாய்க்கு முன்னாடியே ரிவர்ஸ் ஆகுறானோ அதே மாதிரி ஒரு 100 ரூபாய்க்கு முன்னாடி 0.5 காட்டிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பார்ட். இப்ப இங்க இப்ப வரைக்கும் ஏறி இறங்கினதுல நம்ம ட்ரெண்ட் ரிவர்சல் போடுவோம். ஃபிபினாசி ரீட்ரேஸ்மெண்ட் இங்க இருந்து இங்க இந்த லோ பாயிண்ட் வரைக்கும் அப்படி எடுத்து போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து 1ங்கிறதே 1137, அதை உடைச்சு போகும்போது இவனுக்கு வந்து 1.414 1542, 1.618 1742ன்னு காட்டுது. இது R5ஓட ஒட்டி ஒரு 50 ரூபாய் எரர்ல நமக்கு வந்து காட்டுது. ஸோ இப்போ எய்தர் இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னா R4 உடைச்சு மிட் பாயிண்டான 1418 டு 1494, அதுக்கு மேலே போறான் அப்படின்னு சொன்னா கூட ஒரு 100 ரூபாயோ 150 ரூபாயோ நம்ம எதிர்பார்க்கலாம்ங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனா அது இந்த வருஷம் நடக்கணும் அப்படின்னு சொன்னா அவனுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கணும். குவார்டர்லி அப்டேட்டு நம்ம பார்த்துக்குவோம். பெர்ஃபார்மன்சஸ் கவுத்தி விட்டான்னா கீழே அடிச்சுட்டு அடுத்து மேலே ஏறும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்பரே. தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.